குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஊருக்கு நடுவுல இருக்கு இந்த வீடு. ஆக்சுவலி இந்த வீட்டில் கண்ணுக்குட்டி அப்படின்ற ஒருத்தர் தான் வந்து இந்த ஊர்ல இருக்க எல்லாருக்குமே வந்து சாராயம் வித்துட்டு இருக்காரு. இருபத்தி நாலு மணி நேரமும் சாராயம் வித்துட்டே இருப்பாங்களாம். எப்போ நீங்க வந்து இந்த வீட்டோட கதவை நீங்க வந்து தட்டினாலுமே இந்த வீட்டில் வந்து சாராயம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஊர் மக்கள் வந்து சொல்லியிருந்தாங்க.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கருணாபுரத்துல பாக்கெட் சாராயம் முதற்கொண்டு பாட்டில் முதற்கொண்டு ஈஸியா கிடைக்கும்.
பாக்கெட் அதுதான் பாட்டில் மட்டும் எல்லாம்
கதவை தட்டி எழுப்பி இந்தாப்பான்னு கொடுக்குற அளவுக்கு ரொம்ப ஈஸியா கிடைச்ச பொருள்.
கொடுத்தாலும்
ஓ, நம்ம வீட்டை தேடி வந்து கொடுப்பாங்களா?
ஆமா. ஊருக்கு நடுவுலன்னா எல்லாருக்குமே தெரியும். ஒரு போலீஸ்காரர் உள்ள வராரு, சல்யூட் அடிச்சுட்டு அவனுக்கு சல்யூட் வச்சு ஒரு ஐயாயிரம் பத்தாயிரத்துக்கு வாங்கக்கூடாது.
அந்த கண்ணு குட்டி அங்கனு வந்தா எவ்வளோ தான் இருப்பான் அவன். அவனை காலை அப்படி நொண்டி நொண்டி நொண்டிட்டு வருவான். அவனுக்கு இருக்க இவங்க எல்லாருமே பணிந்திருக்கிறாங்க அந்த தெருவில்.
இந்த ஊருக்கு நடுவுல இருக்கு, அதை நீங்க ஏதாவது நடவடிக்கை எடுக்க சொல்லி கேட்டிருக்கீங்களா?
திட்டி திட்டுறாங்க, அசிங்கமா பேசுறாங்க.
திட்டுவாங்க, அசிங்கமா.
நாங்களே கேட்டோம்.
ஜனங்க செத்த அன்னைக்கே அந்த பித்த பையனோட அம்மா சண்டைக்கு வந்துட்டாங்க. இதை பத்தி சொன்னோடனே
திட்டு
யாரு
உலகம்
திட்டுறாங்க.
எங்களை திட்டுறீங்க?
அழியுது, கொஞ்சம் அழிஞ்சிட்டு வருது, அதே ஏன் பிள்ளை சாராக்குன்னு சொல்றீங்கன்னா அந்த பொம்பளை சண்டைக்கு வந்துட்டாங்க.
ஆல்ரெடி ஒரு டெத்துன்னா அதுல அழுகுரல் கேக்குதோ இல்லையோ, இது இதுக்கு குறைவு பஞ்சம் எதுவுமே இல்ல.
பாட்டில் வந்துடும்.
அது எவன் விநியோகம் பண்றான்னு இல்ல, அழுதுட்டு இருக்கவங்களோட இவங்களுக்கு ஜோரா நடக்கிறது இது மட்டும்தான்.
அந்த ரெண்டு இருபது வருஷமா நடத்துறாங்க, சாராயம் விற்கிறாங்க. ஆனா இன்ன வரைக்கும் யாருக்கும் எதுவும் ஆனதே கிடையாது. அவங்க நல்லா தான் இருந்தாங்க.
கல்யாணத்துக்கு குடிப்பாங்க, சாவு குடிப்பாங்க.
ஆனா இந்த தடவை தான் இந்த மூணு நாளா தான் நாலு நாளா குடிச்சது தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு.
கடந்த ரெண்டு நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் சேனல் எல்லாத்துலேயுமே வந்து கள்ளக்குறிச்சியில் வந்து இருபது பேர், முப்பது பேர், நாற்பது பேர்னு அந்த உயிர் இழந்தவரோட எண்ணிக்கை வந்து கூடிக்கிட்டே போயிட்டு இருக்கு. அதுக்கான காரணம் இந்த சாராயம் குடிச்சனால தான் வந்து இந்த நாற்பது பேருமே இறந்து போயிட்டாங்க. அதில் ஏதோ ஒரு கலப்படம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சாராயம் அப்படின்னா எங்கேயோ வெளியவோ இல்லை ஊருக்கு வெளியவோ இல்லை எங்கேயோ ஒரு இடத்துல விற்கிறாங்க அப்படின்றது கிடையவே கிடையாது. ஊருக்குள்ளே வந்தோடனே ஊருக்கு நடுவில் இருக்குது இந்த வீடு. ஆக்சுவலி இந்த வீட்டில் இருக்க கண்ணுக்குட்டி அப்படின்ற ஒருத்தர் தான் வந்து இந்த ஊரில் இருக்க எல்லாருக்குமே வந்து சாராயம் வித்துட்டு இருக்காரு. ஸோ இந்த வீட்டு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் சாராயம் வித்துட்டே இருப்பாங்களாம். எப்போ நீங்கள் வந்து இந்த வீட்டோட கதவை நீங்கள் வந்து தட்டினாலுமே இந்த வீட்டில் வந்து சாராயம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஊர் மக்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த வீட்டில் எப்பயுமே வந்து சாராயம் விற்பாங்களாம். ஆக்சுவலாக இப்போ அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. உள்ளே யாருமே கிடையாது, எல்லாரையும் வந்து அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போயிட்டாங்க. ஸோ இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து அவர் வந்து இருப்பாராம். இங்கே வச்சு தான் வந்து சாராயம் விற்கிறது எல்லாமே வந்து நடக்குமா. ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு ஏழாயிரம் பேர்கிட்ட வந்து சாராயம் வந்து வாங்கிட்டு போவாங்களாம். அதாவது இந்த ஊர் மட்டும் கிடையாதான், சுற்றி இருக்க எல்லா ஊருக்குமே வந்து இங்க இருந்தா சாராயம் வந்து போகுது. அது மட்டும் இல்லை, மொத்தமாக பாக்கெட் பாக்கெட்டாக நம்ம நம்ம வந்து சின்ன பிள்ளைல வந்து இந்த ரெண்டு ரூபா வாட்டர் பாக்கெட்லாம் வாங்கி சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி பாக்கெட் பாக்கெட்டாக வந்துட்டு சாராயம் வந்து வாங்கிட்டு வந்து சேல் பண்ணுவாங்களாம். ஹோல்சேல் மாதிரி இவங்க விற்றுட்டு அவங்கள்ட்ட இருந்து வாங்கிட்டு போய் நிறைய பேர் சேல் பண்ணுவாங்களாம். ஸோ இந்த ஊர் மக்கள்கிட்டலாம் கேட்கும்போது முன்னாடியே வந்து கோர்ட் இருக்குது, அதே மாதிரி இந்த மகளிர் காவல் நிலையம் இருக்குது, தாசில்தார் ஆஃபீஸ் எல்லாமே வந்து இந்த ஊருக்கு முன்னாடியே இருக்கே, அதெல்லாம் தாண்டி எப்படி நீங்கள் வந்து இவங்க இங்கே விற்கிறாங்க அப்படிங்கிறப்போ இது வந்து முழுக்க முழுக்க போலீஸ் சப்போர்ட்டோடய நடக்குதுன்ற மாதிரி தான் எங்களுக்கு தோணுது அப்படின்ற மாதிரி தான் இந்த ஊர் மக்கள் எல்லாருமே சொன்னாங்க. ஏன்னா இவ்வளோ பப்ளிக்காக இருபத்தி நாலு மணி நேரமும் யார் எப்போ வந்து கேட்டாலும் வயது வரம்புலாம் கிடையாது. பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கவங்க மட்டும்தான் இந்த மாதிரி மது அருந்தணும், இத்தனை வயசுக்கு உட்பட்டவங்களுக்கு கிடையாது அப்படிங்கிறது கவர்மெண்ட் ரூல். ஆனால் அதெல்லாம் இங்கே கிடையவே கிடையாது. யார் எப்போ வேணாலும் வந்து வாங்கிக்கலாம், அறுபது ரூபாய் இருந்தால் போதும் உங்களுக்கு வந்து ஒரு சாராயம் பாக்கெட் கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வீடு தான் இந்த வீடு. ஸோ இதை வந்து எந்த காவல் நிலையமாக இருக்கட்டும் யாருமே வந்து எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுத்ததே கிடையாது இது வரைக்கும். இது இன்னைக்கு நேற்று மட்டும் இல்லை, இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வருஷமா வந்து இந்த வீட்டில் வந்து சாராயம் விற்பனை வந்து நடந்துக்கிட்டே இருக்கு. முன்னாடி தெரியாமல் வித்துட்டு இருந்தாங்க, இப்போ தெரிஞ்சு யார் பார்த்தா என்ன யார் கேட்டால் என்னன்ற மாதிரி வித்துட்டு இருக்கிறதா வந்து இந்த ஊர் மக்கள்லாம் சொல்லியிருக்காங்க. யாராவது வந்து கேட்டாலும் சரி, யாராவது வந்து பேசினாலும் சரி, அடுத்த நாளே அவங்க வீட்டில் இங்கே இருக்க ஆட்கள் எல்லாமே போய் மிரட்ட ஆரம்பிச்சிருவாங்களாம். அதுக்கு பயந்துக்கிட்டே யாருமே எந்த ஒரு விஷயமே வந்து வெளியே சொல்லவே மாட்டாங்களாம். ஸோ நாங்கள் இங்கே வந்து கேட்கும் போது தான் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொன்றும் சொல்கிறாங்க. இங்கே இருக்க ஆட்களை பற்றி இவரோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டி. இப்போது நியூஸ் சேனல் எல்லாத்துலேயுமே வந்து கண்ணுக்குட்டின்ற பேரை நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. அவரோட வீடு தான் இது. ஸோ இங்கே இருந்தால் வந்து இந்த ஊர் மட்டும் இல்லை, சுற்றி இருக்க ஒரு நாலஞ்சு ஊருக்கு வந்து இங்கே இருந்தால் சப்ளை ஆகுது. ஆனால் இங்கே வந்து அந்த இறப்புக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஏதோ ஒரு விஷயம் வந்து கலந்துருக்காங்க, அது யாருக்குமே தெரியலை. இவர் எதுக்காக கலந்தார் அப்படிங்கிறதுமே நிறைய பேருக்கு தெரியல. அவர் இன்னும் எதுவுமே சொல்லவே கிடையாது. ஸோ அது வந்து கலந்தனால மட்டும்தான் இப்போ நாற்பது பேர் உயிரிழந்திருக்காங்க. இது வந்து நிரந்தரம் கிடையாது. நாற்பது பேர் அப்படிங்கிறது ஓகே, இதோட முடிய போகிறதும் கிடையாது. இன்னும் ஐம்பது பேர் அறுபது பேருக்கு மேலே வந்து ஹாஸ்பிட்டல் வந்து அட்மிட் ஆயிருக்காங்க. நம்ம அதையும் வந்து வீடியோவில் பார்த்தோம். ஸோ அவங்களோட நிலைமை என்ன அப்படிங்கிறது இன்னைக்கோ இல்லை நாளைக்கோ ஒரு நாளை கழிச்சு தான் தெரியும். அதில் எத்தனை பேர் வந்து திருப்பி வந்து உயிரோட வரப்போகிறாங்க, இல்லை எத்தனை பேர் வந்து இறக்க போகிறாங்க அப்படிங்கிறது நம்ம கையில் இல்லை, டாக்டர்ஸ் கையிலேயே இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கு கண் பார்வை போகுது, கை கால் வந்து செயலிழந்து போகுது, வயிறு வலி ஏற்படுது, வயிறுக்குள்ளே வந்து ஏதோ குத்துற மாதிரி இருக்குது, எனக்கு கண்ணே தெரிய மாட்டேங்குது, காதே கேட்க மாட்டேங்குதுன்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு பிரச்சனையோட தான் அந்த சாராயம் குடித்தவங்களும் அடுத்த நாள் காலைல வந்து சொல்கிறாங்க. ஸோ என்ன ஏது அப்படிங்கிறது முழுசாக இன்னும் யாருக்குமே தெரிய வரல. ஸோ இவரை பற்றியும் இவர் இங்கே எவ்வளோ வருஷமாக வச்சுட்டு இருக்காரு அப்படிங்கிறத பற்றியும் இங்கே இருக்க மக்கள்கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நியூஸ் சேனலை எடுத்தோம்னாலே எந்த டிவி எடுத்தாலும் கள்ளக்குறிச்சின்ற ஒரு பேர் தான் வருது.
ஆமாம் ஆமாம்,
இப்போ என்னன்னா அந்த கள்ளச்சாராயம் அப்படிங்கிறது இன்னைக்கு நேற்றுன்னு இல்லை, பல வருஷமாவே இங்கே நடந்துட்டு இருக்குன்னு தான் சொல்றாங்க.
பல வருஷமா நடந்துட்டு இருக்கு.
ஆனால் எப்படி இந்த திடீர்னு ஒரே நாளில் ஒரு முப்பது நாற்பது பேர் அப்படி?
ஆனா எப்படி திடீர்னு
அப்படிதாங்க அந்த இரண்டு இருபது வருஷமா நடத்துகிறாங்க, சாராயம் விற்கிறாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் யாருக்கும் எதுவும் ஆனதே கிடையாது. தினம் மாமலாம் குடுக்கும் குடிப்பாங்க, எப்போ அதை குடிக்கும் குடிப்பாங்க. ஒரு சாவன்னா போய் குடிச்சிட்டு வருவாங்க. அவங்களாம் எதுவும் நடக்கலை, அவங்க நல்லா தான் இருந்தாங்க.
கல்யாணத்துக்கு குடிப்பாங்க, சாவு குடிப்பாங்க,
ஆனால் இந்த தடவை தான் இந்த மூணு நாளாக தான் நாலு நாளாக குடிச்சது தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு. இது முன்னே குடிச்சா யாருக்கும் எதுவும் ஆகலை. இந்த சாராயம்
ஆகலைன்னா
முந்தானத்துலேருந்து தான்
எப்படி வந்தது?
இப்படி ஆகலைன்னா சொல்லாதீங்க.
அப்படியே திடீர் திடீர்னு ஒ- ரெண்டு பே-
அது எது ஃபால்ட் ஆகிட்டு தான் இருந்துச்சு.
ஆகும். இருந்தாலும் தெரியக்கூடாது இவ்வளவு தெரியல
நிறைய சிம்டம்ஸ், வயிற்று வலி, நுரையீரல் பாதிப்பு, கல்லீரல் பாதிப்பு, அது மாதிரிலாம் நிறைய இருந்துச்சு.
இப்படி. ஆனா தெரிஞ்சு கொள்ள ஆனா இப்போதான்
அதை எடுத்துக்கல, ரொம்ப கேர் பண்ணி பார்க்கல, குடிச்சதால வந்ததுன்னு
இப்போ இப்போ
தெரியுது.
விட்டுட்டோம்.
என்னன்னா கவர்மெண்ட் வந்து கள்ள சார சாராயம் வந்து காய்ச்சக்கூடாதுன்னு சொல்லி பேன் பண்ணிட்டு தான் ஊருக்கு ஊருக்கு தள்ளி ஒரு ஒரு ஒயின் ஷாப் வச்சிருக்காங்க.
இப்போ வந்து
ஊருக்குள்ளே இருக்கக்கூடாது. ஒயின் ஷாப்ன்றது ஊருக்குள்ள இருக்கக்கூடாது, ஊருக்கு வெளியே.
ஆனா இங்க ஊருக்குள்ளதாங்க இருக்குது.
ஆனா நீங்க சாராயம் விற்கிறதே தவிர, ஆனா அதை வந்து இப்படி ஊருக்கு நடுவுல
அது வீட்டுக்குள்ளேயே
நடு
வச்சிருக்கீங்க.
வச்சிருக்காங்க, நடுவுல வச்சிருக்காங்க.
சென்டர்ல நடு சென்டர்ல சாராய் வித்துட்டு
ஏங்க கோர்ட்டுங்க இருக்குது
ஒரு நிமிஷம் சா ஊருக்கு நடுவுலன்னா போலீஸாரும் நிர்வாகமும் பொறுப்பு.
எடுத்துட்டு போயிட்டாங்க.
எல்லாருக்குமே தெரியும். ஒரு போலீஸ்காரர் உள்ள வராரு, சல்யூட் அடிச்சுட்டு அவனுக்கு சல்யூட் வச்சு ஒரு ஐயாயிரம் பத்தாயிரத்துக்கு வாங்கக்கூடாது. அதை வாங்கியாச்சு. இனியும் ஒரு ஒரு உயிர் கூட குடியால போனதுன்னு நினைக்கக்கூடாது.
அந்த மாதிரி நடக்கூடாது.
என்ன மாதிரி நானும் எங்கள் வீட்டுக்காரரும் குடியில தான் இறந்தாரு. ஒரு ஒரு பொண்ணும் அறுத்து நிற்கும் போது அதனுடைய கண்ணீர் ரத்தமாக எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு எழுந்து நிற்கிற எங்களுக்கு தான் தெரியும்.
எவ்வளோ கஷ்டமா இருக்குது. பிள்ளைங்க
இனி தமிழ்நாட்டில் எப்பவுமே மது விலக்குக்கு மது பூரணமாக ஒழிக்கப்படணும்.
இடம் கொடுக்கக்கூடாது.
ஏன்னா இந்த இடத்துல மட்டும் இல்லை, மரக்காணத்தில் இழந்தாங்க, இன்னும் எத்தனையோ பேர் வெள்ளி மலையில குடிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனால் அதுக்கு முடிவு கட்ட முடியல. நிர்வாகமும் தான் பொறுப்பு, அரசு பொறுப்பு ஏற்றுக்கணும்.
எந்த இடத்துலயுமே எந்த இடத்துலயும் இருக்கக்கூடாது.
தான் பொறுப்பு, அரசு தான்.
ஒவ்வொரு பொண்ணுங்களும் நிற்கிற போது தாய் தகப்பை இழந்திருக்காங்க.
குழந்தைங்க பிள்ளைங்க எவ்வளோ பிள்ளைங்க கிடக்குறாங்க பாரு, சின்ன சின்ன பிள்ளைங்கெல்லாம் அதெல்லாம் எவ்வளோ ஒரு உதவியா இருக்கிறாங்க,
எத்தனை பிள்ளைங்க, சின்ன சின்ன பிள்ளைங்க எல்லாருமே இன்னைக்கு விதவை கோலம் தான் பூண்டு இருக்காங்க.
சம்பாதிக்கிறத கொண்டு வந்து குடிச்சிட்டு அவங்க படுத்தாங்கன்னா
ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
சரி, இப்போ இங்க மாதிரி வச்சிருக்காங்க, வீட்டுக்கு நடுவுல இருக்கு, ஊருக்கு நடுவுல இருக்கு, அந்த பக்கம் தான் எல்லாருமே போயிட்டு வரணுன்றப்போ அதை நீங்க ஏதாவது நடவடிக்கை எடுக்க சொல்லி கேட்டிருக்கீங்களா?
குடும்பம் எப்படி செய்வாங்க? நடவடிக்கைன்னா கேட்க போனா திட்டுறாங்களாம், திட்டி திட்டுறாங்க, அசிங்கமா பேசுறாங்க.
அவங்களாம் கேட்டா கேட்க மாட்டாங்க சார். அவங்களாம் திட்டுவாங்க அவங்கெல்லாம்.
போய் சும்மா அன்னைக்கு இது மாதிரி இவங்க குடிச்சிட்டு மாதிரி ஆயிட்டாங்கன்னு சொன்னதுக்கு அப்படி பேசுறாங்களாம்.
எங்க வீட்டு நான் வச்சிருக்கிறேன், உனக்கு ஆண்டின்னு சொல்லி கேக்குறாங்க.
வீட்டுக்காரங்க சண்டைக்கு பயந்துக்கிட்டு நான் அசிங்கமா பேசுறது கேட்க முடியாது, யாரும் அவங்க கேட்காத இருக்கிறாங்க.
ஆ எங்க வீட்டை நான் நடத்துவேன் எதானாலும், அது உங்களுக்கு கவ வேலை இல்லை அப்படின்னு கேக்குறாங்க.
போலீஸ் எங்க பக்கத்துல இருக்குப்பா?
அப்ப நம்ம என்ன செய்ய முடியும்?
போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல இருக்குது, கோர்ட்டு இருக்கு, தாலுகா ஆஃபீஸ் இருக்கு, எல்லாமே இங்கே இருக்குது, எல்லா ஆஃபீஸும் இங்கே இருக்குது. ஆனா பக்கத்துல இருக்கு, பக்கத்துல விற்கிறாங்க. அவங்களும் வந்து போலீஸ்காரங்க கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. நாம சொல்ல கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க.
வீட்டுக்குள்ளேயே
நீங்க ஏதாவது சொல்லியிருக்கீங்களா இந்த மாதிரி விற்கிறாங்க அப்படின்னு?
கொரோனா
இங்க இருக்க யாராவது சொல்லியிருக்காங்களா?
இல்ல தெரியாது, நமக்கு தெரியாது.
எல்லாருக்கும் நாங்களே
இல்ல, சொல்லிருக்கோம், சொல்றது
அங்க உள்ளவங்க
அவங்கள அனுப்புறாங்க.
கேட்க மாட்டாங்க. அங்க பக்கத்துலயே இருக்கிறோம் நாங்க, பக்கம் இருக்கு
சொல்லியிருப்பாங்க, அங்க உள்ளவங்க அங்க உள்ள கருணாபுரத்து உள்ள இருக்கும் சொல்லியிருப்பாங்க.
ஆமா,
சொல்லிருக்கிறாங்க, எத்தனை பேர் சொல்லிருக்கிறாங்க.
நம்ம இங்க இருந்தாலும் நமக்கு எட்டாது.
அதான் இந்த மாதிரி சண்டை பிடிக்கிறாங்க, திட்டுறாங்க, அசிங்கம் அசிங்கமா திட்டுறாங்கன்னு சொல்லி
அவங்க சொல்லி அவங்க திட்டுறாங்க, பேசுறாங்க, அசிங்கமா திட்டுறாங்க.
அப்படின்னு அங்க இருக்க சொல்றாங்க கேட்டா.
அங்க இருந்து சொல்றாங்க.
அந்த அன்னைக்கு செத்த அந்த ஜனங்க செத்த அன்னைக்கே அந்த வித்த பையனோட அம்மா சண்டைக்கு வந்துட்டாங்க.
கேட்டா ஏன் இத்தனை பேர் நாங்களே கேட்டோம்,
இதை பத்தி
ஆமா,
திட்டு
சொன்னோடனே உலகம்
யாரு எங்களை
திட்டுறாங்க.
அழியுது, கொஞ்சம் அழிஞ்சிட்டு வருது, அதே ஏன் பிள்ளை சாராக்குன்னு சொல்றீங்கன்னா அந்த பொம்பளை சண்டைக்கு வந்துட்டாங்க.
திட்டுறீங்க?
போலீஸ்காரன் வந்து பலாரம் அடிச்சு அவளை இழுத்துட்டு போனாங்க.
சரி, இப்போ அதே மாதிரி ஒயின் ஷாப் அப்படிங்கிறதுமே மதியானம் பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிச்சு நைட் ஒன்பது மணிக்கு மூடிடணும்னு ஒரு கணக்கு இருக்கு. ஆனா இந்த இடத்துல வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் கிடைக்கும்.
விடிய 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 இருபத்தி நாலு மணி நேரம்
இருபத்தி நாலு மணி நேரம் தான்
இது எல்லாருக்குமே
விடிய விடிஞ்சு நாலு
கொடுக்குறான்.
சம்திங்,
மணிக்கு எழுந்திரிச்சாங்கன்னா காலையிலே போயிடுவாங்க.
விடிய விடிய
எல்லாருக்குமே சம்திங் கொடுத்தா கிடைக்குது. அதுவும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கருணாபுரத்துல பாக்கெட் சாராயம் முதற்கொண்டு பாட்டில் முதற்கொண்டு
பாக்கெட் அதுதான், பாட்டில் மட்டும் எல்லாம்
இருந்துகிட்டே இருக்கு, ஈஸியா
ஈஸியா கிடைக்கும். அதான் சொன்னாங்களே, கதவை தட்டி எழுப்பி இந்தாப்பான்னு கொடுக்குற அளவுக்கு
கொடுத்த அளவுக்கு இருக்கு இங்க.
ஆ இருக்கு.
ரொம்ப ஈஸியா கிடைச்ச பொருள்.
ஓ, நம்ம வீட்டை தேடி வந்து கொடுப்பாங்களா?
வீட்டு தேடி, ஆமா, வீட்டு தேடி வந்து அந்த கூட்டத்தானா கொடுத்துட்றாங்க.
ஆமா, இவன் குடிப்பான்னு தெரிஞ்சா அந்த இடத்துக்கு பாக்கெட் சாராயம் வந்துரும். ஆல்ரெடி ஒரு டெத்துன்னா அதுல அழுகுரல் கேக்குதோ இல்லையோ, இது இதுக்கு குறைவு பஞ்சம் எதுவுமே இல்லை. ஆல்ரெடி அப்படியே ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்கும். அது எவன் விநியோகம் பண்றான்னு இல்லை. எ- அங்க டெத்துன்னா அழுதுட்டு இருக்கவங்களோட இவங்களுக்கு ஜோரா நடக்கிறது இது மட்டும்தான். இதை மட்டும் ஒழிச்சிட்டாங்கன்னா தமிழ்நாட்டுல தட்டிக்க வேற வழியே இல்லை.
ஐயோ, எவ்வளோ தாய் சொன்னாலும் கேட்கல. அந்த குடிக்கிற பிள்ளைங்க பொண்டாட்டி சொன்னாலும் கேட்கல. அந்த பிள்ளைங்க மேல சத்தியம் பண்ணிட்டு கூட போய் போய் குடிச்சிட்டு வராங்க. அதை மிக்கிறதுனால தானே குடிக்கிறான். இல்லைன்னா டெய்லி சண்டை, டெய்லி சண்டை, டெய்லி ஒரே கூச்சரவு தான்.
வீட்டுல டெய்லி
வீட்டுல வீட்டுல தூக்கமே கிடையாதுங்க.
அதான் இந்த இது என்னன்னாமா, இப்போ நீங்க சொல்ற மாதிரி யாரு இந்த கண்ணுக்குட்டி அப்படி அவ்வளவு பெரிய ஆளா அவரு?
அவனா ஒண்ணு தள்ளி விட்டா அப்படியே விழுவான் அவன். அந்த கண்ணு குட்டி அங்கனும் வந்தா எவ்வளோ தான் இருப்பான் அவன். அவனை காலை அப்படி நொண்டி நொண்டி நொண்டிட்டு வருவான். அவனுக்கு இருக்க இவங்க எல்லாருமே பணிஞ்சிருக்கிறாங்க அந்த தெருவில். நம்ம தெருவு பக்கம் இல்லைங்க சார், அந்த தெ- பக்கத்துல அங்கெல்லாம் இங்கெல்லாம் நாங்களா கேட்போம்.
அந்த பக்கம் இருக்கிறதால தான் வந்து என்ன
ஏன்னா இப்போ நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது போலீஸ் எல்லாம் கண்ட்ரோல்ல இருக்கு, வக்கீல் கோர்ட் இருக்கு, எல்லாருமே வந்து
ஆமா.
ஆமா சார், இப்ப இந்த இடத்துல இருக்குன்னா இது ஒரு பயம் இருக்கு. இல்லாத அவர் செய்யறாங்கன்னா அது என்ன அர்த்தம்? பய- ஒரு பயம் இருக்கணும். ஐயோ, இது இத்தனை பேர் வந்து
அதை நீங்க சொல்றத வச்சு பார்க்கும்போது அவ- அவ்வளவு அந்த கண்ணுக்குட்டின்றவர் அவ்வளவு பெரிய ஆளா அப்படின்ற
அப்படி அப்படி ஆள்லாம் கிடையாது. ஆனா பேசுறாங்களே, இப்ப அசிங்கமா பேசுனா இப்ப அவங்கள்ட்ட வாயை கொடுக்கறதா, இப்ப நம்ம பிள்ளைங்களை சாபம் கொடுக்குறாங்களே அப்படின்னு திரும்பி என்ன பயந்துக்கிட்டு என்ன பண்றாங்க, உன் புருஷனை அடக்கி வைன்றாங்க, உன் புருஷனை அடக்கி வைன்றாங்க. நம்ம அடக்க முடியுதா? அடக்க முடியல. அவங்க என்னன்னா சண்டை போட்டாலும் திரும்பி அங்கதான் போய் நிக்கிறானு. யாரை போய் கேட்க முடியும்? இவங்க இல்ல இல்லைன்னா அந்த பொருள் இல்லைன்னா கேட்ப வாங்குவாங்களா? வாங்க மாட்டாங்க தானே.
அதான் மாமூல் எல்லாம் போலீஸ் மாமூல் எல்லாத்துக்குமே மாமூல் கொடுத்தனால தான் அவர் அந்த மாதிரி செஞ்ச முடியுது.
ஆளா? ஆ.
இல்லைன்னா செய்ய முடியாது. அதனால தான் இப்போ அடிப்படையில் நம்ம ச- தலைவர் என்ன பண்ணிடுறாரு, எல்லாத்தையும் மாற்றி விட்டார்.
ஆ, ஏன்னா தனிப்பட்ட நபரா இருக்கும்போது நீங்க எல்லாரும் சேர்ந்தே கேள்வி கேட்டிருந்திருக்கலாம் அந்த டைம்ல.
கேட்டாங்க, எல்லாம் சொந்தக்காரங்களா ஆயிட்டாங்க. அவங்க இந்த ஏரியா சேர்ந்தவர் அவரு.
ஆ.
அவர் எல்லாமே இருந்தாரு. சரி, எல்லாம் மாமா மச்சான் ச- சித்தப்பன் பெரியப்பன் எல்லாம் அப்படியே ஒன்று ஒன்று எல்லாம் சொந்தமாக இருந்தனால கொஞ்சம் அவரை கண்டுக்கல யாரும் சரியான முறையில்.
ம். ம்.
சரி விட்டா போறான், நான் வயிற்று பப்புக்கு எதை பண்ணிட்டு போறான், நம்மளுக்கு எந்த இடைஞ்சலும் இல்லாமல், அந்த தெருவுக்கு எந்த இடைஞ்சலும் இல்லாமல், அந்த ஊருக்கு எந்த இடைஞ்சலும் இல்லாமல் அவர் இருந்தார்.
ம். ம், ம். இருபத்தி நாலு மணி நேரமும் கிடைக்குமா மேடம்? ஆனா எப்போ நீங்க வீடு போய் கதவு தட்டினாலும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஆமா, கிடைக்கும். ஆமா, ஆமா, ஆமா.
அது உண்மையா?
ஆமா, ஆமா. அது உண்மைதான், உண்மைதான்.
இந்த ரெண்டு நாள் கள்ளக்குறிச்சியில இருக்க அந்த ஒரு அழுகை சவுண்டு வேற எந்த ஊர்லயும் கேட்டது இல்ல.
உலக அதிசயம் சார், உண்மையாலுமே உலக அதிசயம். இந்த மாதிரி இறப்பு எங்கேயுமே நடந்திருக்காது, நடக்கவும் கூடாதுன்னு தான் நாங்க எல்லாருமே சொல்றோம். இந்த மாதிரி உயிரிழப்பு இனி நடக்க வேண்டாம்.
இந்த மட்டும் அது மாதிரி ஆனதே கிடையாது. இந்த எத்தனை வருஷத்துல இது மாதிரி ஆனா உயிர் இழப்பு இருந்ததுல. ஆனா திடீர்னு அந்த மயக்கம் வந்துருச்சு, செத்துட்டாங்க. மயக்கம் வந்துருச்சு, வாந்தி வருது, அப்படியே செத்துட்டாங்க. அப்படிதான்
இப்ப என்ன மாதிரிலாம் சொல்லி இப்போ ஒருத்தவங்க இதை குடிச்சிருக்காங்க அப்படின்றப்போ மறுநாள் காலையில தான் தெரிய வருது.
ஆ, தெரியும்.
என்ன சொல்றாங்க ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே என்ன சொல்லி?
வயித்து வலிக்குது, வயித்தால போகுது.
கண் பார்வை வயிற்று வலி, வயிற்று வலி, வயித்தால போகுது, கை கால்லாம் அப்படியே
அதுக்கப்புறம் கையில அப்படி குரக்கல ஈக்குது, இந்த கையில அப்படி வரைச்சிக்குது. அதுக்கப்புறம் கண்ணு தெரியல அப்படி.
ஆ.
அந்த சுரேஷ்ன்றவன்ட்டு அதான் ஃபர்ஸ்ட் அவங்க வீட்டை தான்.
ஆ.
அவன் தான் அந்த மாதிரி ஐயோ எனக்கு வயிற்று வலி எரியுது, வலிக்குது.
அடுத்தடுத்து அந்த இது அந்த இது குடிச்சுதான் ஆயிருக்குது.
இப்போ இங்க ஏதோ ஒரு ரெண்டு பேர் இறந்து போனப்போ ஆனா அதனால இல்லைன்னு சொல்லி ஒரு சர்டிபிகேட் கொடுத்தனாலதான் திருப்பி மத்தவங்க எல்லாம் போய் அதை குடிச்சாங்களாமே.
அதுதான்
இது அவங்க அவங்க செத்ததையும் ஒரு வீட்டுல சா- இப்ப சாவு இருந்தா இப்ப திரும்பி அதை போய் குடிக்க தான் போறாங்க. துக்கம் அப்படின்னு சொல்லி குடிக்க தான் போவாங்க. அது பக்கத்துல என்ன பக்கத்துல தானே அப்படியே அதை திரும்பி அதை வாங்கி நிறைய குடிச்சவங்க தான் அந்த காலையில குடிச்சவங்க தான் இப்ப அதிகமா இப்ப அதை இது பண்ணது.
அந்த இறந்தவங்க வீட்டு ஆனா அந்த இறந்தவங்களுமே அதை குடிச்சனாலதான் இறந்தாங்களாமே.
ஆமா, அது குடிச்சுதான் இற- அது தெரியல அவங்களுக்கு, அது குடிச்சதால தெரியல. சரி உடம்பு சரியில்லை ஏதோ ம- பழ பழகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க. திரும்பி கொஞ்ச நேரம் பத்து மணிக்கு மேலலாம் அந்த காலைல குடிச்சது குடிச்சவங்க காலைல திரும்பி குடிச்சவங்க எல்லாம் திரும்பி தொப்பு தொப்புன்னு வீறாங்க. மயக்கம் அடிச்சு வாந்தி வந்து வ- வயித்தால போய் கை கால்ல நரம்பு ஈத்துக்கிட்டு அப்படிதான் இப்ப ஈத்துட்டு போனாங்க.
மூட்டை தூக்குறவங்க, பெயிண்ட் அடிக்கிறவங்க, இந்த மாதிரி கூலி வேலை செய்யறவங்க தான் போய் குடிச்சு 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 இப்ப செத்தவங்க. யாரும் பணக்காரன் குடிச்சு சாவல, வசதியான குடிச்சு சாவல. வே- கூலி வேலை செஞ்சு செஞ்சுட்டு வராங்க பாருங்க, உடம்பு வலிக்குதுன்னு போய் போய் குடிப்பாங்க. இப்போ இந்த விவசாயம் குடிச்சு செத்துட்டாங்க. அதெல்லாம் இவ்வளோ தூரம் இப்ப மூணு நாள் தான் நடந்துட்டு இருக்கு.
இப்போ இந்த ஊர்ல எத்தனை பேர் மொத்தம் இறந்துருக்காங்க? இப்போ
இந்த ஊர்ல இப்போ இருக்க இப்போ வந்து இருபத்தி ஒன்பது பேர் என்னமோ இறந்துக்கிறாங்க.
ஆ, ஒரே இந்த சரௌண்டிங்ல மட்டுமே.
இதுல மட்டும் எங்க கருணாபுரத்தை சேர்ந்தது ஒரு பத்து பேர், அந்தாண்ட ஜ- காட்டு நாயக்கர்னு சொல்லி அந்தாண்ட ஒரு தெருவு, அதுல ஒரு பதினஞ்சு பேர் இருப்பாங்க.
ஆ. ஆ, இப்போ ஏதோ ஒருத்தவங்க இறந்து போனப்போ அவங்க வந்து அவங்க வந்து குடிச்சு இறக்கல, அவங்களோட உடம்புல ஏதோ ஒரு வியாதி வந்து தான் இறந்து போயிருக்குன்னு சொல்லி அந்த இறப்புக்கு போய் குடிச்சவங்க நிறைய பேர் இறந்து போயிருக்குதா நியூஸ்ல சொல்றாங்க. அது உண்மை?
இல்ல இல்ல, அவர் ஃபர்ஸ்ட் செத்தவரே சுரேஷ் ஒரு பேரு. அவர் குடிச்சதுனால தான் இறந்தாரு. அவர் ஏற்கனவே த- காலையிலேயே குடிப்பாரு. அவர் சரக்கு மேனு தான் அவரு. காலையிலயும் குடிப்பார், நைட்டையும் குடிப்பார், போயிரும் குடிச்சிட்டு தான் இருப்பார். அவர் அந்த பாக்கெட் குடிச்சிட்டு தான் இருப்பார்.
இப்ப அவர் குடிச்சுதான் இறந்திருக்காரு அப்போ.
ஆமா, அவங்க அக்கா பையனும் அதே மாதிரி தான் குடிச்சு தான் இறந்துக்கிறாரு.
ஆனா அவருக்கு ஆனா அவங்க டாக்டர் சைலன்னு சொல்லும் போது அவர் குடிச்சுலாம் இறக்கலன்னு சொல்லி அந்த இறப்புல குடிச்ச நிறைய பேர்
இல்ல, டாக்டருக்கே போகல அவரு. அவர் வீட்லயே உடம்பு வயிற்று வலிக்குதுன்னு சுருண்டு சுருண்டு படுத்தினாரு. அப்புறம் அப்புறம் தான் அவர் செத்தாப்ப தான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனாங்க சஞ்சீவிக்கு.
ம்.
அது எங்க செத்து அவர் செத்து அம்மா நேரம் நீ ஏன் தூக்கிட்டு வந்தீங்கன்னாங்க.
ம்.
அதுக்கப்புறம் தான் கொண்டாடணும்.
இப்ப அந்த இறப்புல குடிச்ச நிறைய பேர் தான் இப்ப வந்து ரொம்ப சீரியஸா இருக்காங்க அப்படின்ற மாதிரி
அப்படிலாம் இல்ல, எப்பயுமே ரெகுலரா காலையில குடிக்கிறவங்க, ஆறு மணிக்கு குடிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
இங்க காலைல ஆறு மணிக்கா?
அதனால வந்த நான் இதுதான் இது இந்த செத்தவங்கலாம்.
ஆ.
இந்த சாயந்தரம் ஏழு எட்டு மணிக்கு மேல குடிச்சவங்க நிலைமை தான் இப்ப சீரியஸா இருக்கிறாங்க.
ம்.
இந்த காலையிலே இப்ப குடிச்சாங்க பாருங்க, ஆறு மணிக்கு மேல குடிச்சாங்க பாருங்க, அவங்க தான் இறந்து போனாங்க.
இப்ப இறந்து போயிருக்காங்க.
ஆமா.
இப்ப இங்க ஆக்சுவலா எனக்கு இன்னொன்னு என்னன்னா பெண்கள் அதிகமா குடிக்கிறாங்களா அப்படிங்கிறது
அதான் அந்த காட்டு நாய்க்கிறதுல கொஞ்சம் அதிகமா இருப்பாங்க.
ஆ,
இங்க கருணாபுரத்துல அந்த மாதிரி இல்லை, ஏதோ சில பொம்பளைங்க இருக்கிறாங்க, ஒரு ரெண்டு பொ பெண்ணுங்க.
ஆ, ஆ.
மீதி இந்த காட்டு நாய்க்கர்னு சொன்ன பாருங்களா, அவங்க வந்து ஆம்பளை பொம்பளை புருஷன் மாட்டி எல்லாம் குடிப்பாங்க அவங்க.
எல்லாருமே. ஏன்னா இப்ப பெண்களோட இறப்பும் அப்படியே சமமா போய்க்கிட்டே இருக்கு, ஏறிக்கிட்டே வருது.
அவங்க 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 இப்ப நல்லா அவங்க மதத்துல அந்த காட்டு நாயக்கர் சொல்றல, அவங்க இதுல இருந்து எல்லாம் குடிப்பாங்க. அதை ஆமா, முன்னாடி முன்னாடி இருந்து குடிப்பாங்க.
அது முன்னாடில இருந்தே ஓகே ஓகே.
அவங்க தெலுங்கு அவங்க தெலுங்கு பேசுறவங்க அவங்க. அவங்க வந்து எல்லாமே குடிப்பாங்க. அந்த புருஷன் மாட்டி ரெண்டு எல்லாம் கலந்தே குடிப்பாங்க அவங்க.
ஆ, ஆ.
ஆனா இங்க நம்ம கருணாபுரன்றதுல யாரும் அப்படி வச்சுக்க மாட்டாங்க. ஏதோ சில பொம்பளைங்க, இப்ப அதுல ரெண்டு பொம்பளைங்க இருந்துக்கிறாங்க.
ஓகே ஓகே, நன்றி நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.